மிக்க நன்றி அத்விகா. தெள்ள தெளிவா சொன்னாங்க. அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதை விட நம்முடைய தன்மானம், தன்னுணர்வு இதை வளர்ப்பது தமிழ் தான் அப்படின்னு. அவங்களுக்கு இன்னொரு முறை பலமான ஒரு கரகோஷம் கொடுத்துருங்க. நன்றி. அடுத்த பேச்சாளர் மாலினி சுந்தரமூர்த்தி.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் மாலினி சுந்தரமூர்த்தி. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என் தாய்மொழி கல்வி. என் தாய்மொழி கல்வியான தமிழ் கல்வி பற்றியும் அது பெருமை பற்றியும் கற்க வேண்டிய பயன் பற்றியும் நான் இப்போ உங்ககிட்ட பேச போகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவருக்கு அழிவே இல்லாத செல்வம் கல்விதான். கல்வியை தவிர மிக செல்வம்னா செல்வமே கிடையாது. இந்த கல்வியின் சிறப்பை திருவள்ளுவர் அழகாக கூறியுள்ளார். இந்த செல்வமான கல்வியை அனைவரும் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். அமெரிக்கன் கல்வியில அமெரிக்கன் கல்வியில இரண்டு மொழி கண்டிப்பா படிச்சாகணும்ட்டு இருக்கு. அவங்க ஒரு மொழி தெரிந்த குழந்தையை விட இரண்டு மொழி தெரிந்த குழந்தை அறிவாற்றலையும் படிப்பிலையும் சிறந்து விளங்கி வருவாங்கன்ட்டு ஆராய்ச்சிகள்லாம் சொல்றாங்க. தாய் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் குழந்தை தாயின் பேச்சை கேட்டு வளரும். பின் அந்த தாயே தான் அந்த பிஞ்சு குழந்தைக்கு முதல் ஆசிரியர். அந்த த அந்த தாய் அந்த தாய் இந்த குழந்தையை தாயின் வயிற்றில் இருக்கும்போது அந்த தாயின் உயிர் துடிப்பை கேட்டு வளரும். பின் அந்த தாயின் தாயின் பின் அந்த தாயின் பேச்சை கேட்டு அதுக்கு ஆழ்மனதில் பதியும். நம் எந்த மொழியிலும் இல்லாத தசம கணக்கேடு நம்ம தமிழ் மொழியில தான் இருக்கு. ஒன்று, முக்கால், அரைக்கால், கால், நான்கு மா, மூன்று வீசம், மூணு மா, இரு மா, மாக்காணி நம்ம தமிழர்கள் தான் செஞ்சாங்க. கோயில் சிற்பங்கள் நுணுக்கமான வேலைப்பாடுகளும் ஒரு நூல் எலி கூடாம கோணல் இல்லாமல் கட்டப்பட்ட ஆரங்கால் மண்டபம் நம்ம தமிழர்கள் தான் கட்டினாங்க. அணைக்கட்டு அணைக்கட்டு இந்த உலகத்திற்கே தெரியாத போது காவிரியின் குறுக்கே காவிரியின் குறுக்கே கல்லணை கட்டி தஞ்சையை நெற்களஞ்சியமாக்கினவர்கள் நம்ம தமிழர்கள் தான். உலகின் அதிசயம் சாய்ந்த பைசா கோபுரமா? சாய்ந்த பைசா கோபுரம் கட்டடக்கலைக்கு இழுக்குதானே. நம்ம மொழியில இன்னும் கம்பீரமா நிற்கிற தஞ்சை பெரிய கோயில் அதுவும் நம்ம கட்டினதான அதிசயம். இந்த இனிமையான தமிழர்கள் கல்வியிலே கல்வியிலும் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிலும் இருக்காங்க. தமிழை இயல், இசை, நாடகம் முத்தமிழாக்கி சங்கம் வைத்து வளர்த்தனர். நம்ம மினசோட்டா தமிழ் சங்கத்துல தமிழ் பள்ளியில அழகாக குழந்தைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அங்க படிச்ச பிரகதி பாரியாக்கா இப்ப கல்லூரியில படிக்கிறாங்க. பள்ளியில படிக்கிறாங்க. அவங்க இர-, வேற ஏதோ இர-, இரண்டாம் மொழியை படிக்கிறதுக்கு ஜெர்மனோ ஸ்பானிஷோ சைனீஸோ படிக்கிறதுக்கு அவங்க தமிழ் மொழியை சார்ந்தா காமிச்சிருக்காங்க. அவங்க அது போல அதுக்காக அவங்க பதினாறு மதிப்பெட்டு புள்ளிங்களும் கிடைச்சிருக்கு. ஏழாயிரம் டாலரும் அவங்க மிச்சப்படுத்தியிருக்காங்க. அதனால அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. நீங்க பெருமைப்படணும்ல. ந-, நம்ம தம் நம்ம நம்ம தமிழ் நம்ம தமிழ் மொழியில பேச, படிக்க, எழுத நம்ம வெக்கப்படுகிறோம். நம்ம வெக்கப்படுகிறோம். நம்ம தமிழ் மொழியும் பே-, நம்ம வெக்கப்படுகிறோம். அந்நிய மொழியில பேசினா உயர்ந்தவன் என்றும், அந்நிய மொழியில பேசினா தாழ்ந்தவன் என்றும் நினைக்கிறோம். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தலோரெல்லாம் எடுத்து நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழியை நம்ம பற்று கொண்டு உயர்வோம். நன்றி.